இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களே, அந்த வகையில் தனுசு ராசி தனுசு ராசியில் இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து கொண்டு நல்ல திடகாத்திரமாக ஓடி ஓடியாந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்கும் மருத்துவ செலவு வைத்த குரு பகவான் ஏழாம் இடம் எனப்படும் அற்புதமான இடத்தில் கொண்டு அமைந்து அங்கிருந்து குரு பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை, கோடி நன்மையில் பெரும் நன்மையாக இதுவரையிலும் படுக்கையில் படுத்திருந்த தனுசு ராசியெல்லாம் எழுந்து ஓடுவார்கள். மன உளைச்சல் கொடுத்திருந்த சூழலெல்லாம் நின்று நிதானித்து எல்லா பிரம்மாண்டமான வெற்றியும் பெற்று அற்புதம் ஆனந்தம் அமைப்புகள் அற்புதமும் பெற்று குருவோட பார்வை பொன்னவன் மன்னவன் பார்க்க ஒளி ஒளி பெறும் திடீர் பெறும் சோம்பலாக படுக்கையில் படுத்திருந்தவர்கள்லாம் எந்திரிச்சு அப்பா யோகா போவோம், ஜாக்கிங் போவோம், வாக்கிங் போவோம்னு சொல்லிட்டு உல உடம்பு இளமையாக மாற்றுவார்கள். திருமணத்துக்கு நீண்ட நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டவர்கள். ஏன்னா ராசியாதிபதி ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? அந்த அளவுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு திருமண வைபவம் கைகூடி வரும், குழந்தை செல்வம் கைகூடி வரும், வெளிநாட்டு யோகம் கைகூடி வரும். மற்றபடி நண்பர்களை, புதிய வீடு, மனை, வாகனம், வண்டி வாகனம் செலுத்து நல்ல மனை கட்டி வீடு கட்டி குடிபோகக்கூடிய அமைப்புகள் வரும். மகன் மகள்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மிக அற்புதமான சம்பவங்கள்லாம் அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நடக்க இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள், அற்புதமாக இருங்கள் நண்பர்களே. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் இதுவரையிலும் முயற்சி செஞ்சிருந்தவங்க போட்டியாளர்கள் என்னடா முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம், வெற்றியே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய சூழ்நிலையில் லாபம் இடம் இடம் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால் என்னடா படகு கட்டனா செலவு பத்தனா நம்ம சொன்னது காம்படிஷன் நிறைய இருக்கே பிஸ்னஸில் அப்படிங்கிறது, திருப்பூர் போன்றதுங்கெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதிகள் இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தனுசு ராசி நண்பர்கள் எல்லாம் அடித்து தூள் கலப்பு போகின்றீர்கள். வெற்றியும் வெற்றி மாலை உங்கள் கழுத்தில் விழுவ போகின்றது. நீங்கள் எடுத்து வைத்திருந்த காரியங்கள்லாம் சாணியன்னா மூலம் சறுக்கணுங்கிறது கடந்த ஆறு மாதமாக இருந்ததெல்லாம் சாணியன்னா பதினாறு மூலம் தாண்டி போய் விழுவக்கூடிய வெற்றிகள்லாம் இருக்கு நண்பர்களே. ஆகவே வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகின்றீர்கள். ராஜ வாழ்க்கை தான், குபேர யோகம் தான், அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம் தான். இந்த அற்புதமான காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு தனுசு ராசி காலங்கள் இந்த ஓராண்டு காலத்தில் திருமண வைபவம், குழந்தை பேறு எதையுமே ஐவிஎஃப் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மூணு மாதம் கழிச்சு ட்ரை பண்ணலாம், ஆறு மாதம் கழிச்சு ட்ரை பண்ணலாம் அப்படிலாம் எதுவுமே ட்ரை பண்ணாங்கன்னா பொன்னான காலம் நண்பர்களே. தொட்டில் சத்தங்கிறது இயற்கையாகவே குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குரு பார்வை கிடைத்து விட்டால் நல்லா அந்த குரு பார்வை உங்களுக்கு உங்கள் ராசியிலே விழுகின்றது நண்பர்களே. அவை அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் பதினாறு வகையான செல்வங்களும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான குரு பகவானுடைய குரு பயிற்சி காலம். இந்த குரு பயிற்சி காலத்தில் உடனடியாக குரு பயந்தவனுடைய ஆலங்குடியில் இருக்கும் குரு பகவானை சென்று கும்பகோணம் மாவட்டத்தில் ஆலங்குடியில் இருக்கும் குரு பகவானை சென்று தரிசனம் பண்ணி குரு பகவானுடைய அருட்கடாட்சத்தை பெறுங்கள். வழக்கம்போல் நான் சொல்லியிருக்கின்றேன், உங்களுக்குரிய ஜோதிலிங்கம் காசி விஸ்வநாதர், காசி விஸ்வநாதருடைய அருட்கடாட்சத்தை பெறுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் அருள்வளம், பொருள்வளம், பணவளம், செல்வ வளம், கர்மாக்கள் கழித்து அனைத்து விதமான வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ தனுசு ராசி நண்பர்களை வாழ்த்துகின்ற நண்பர்களை வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.